வேண்டும் என்றே திட்டமிட்டு நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது சிந்திச்சு பாருங்க நாலாம் தேதி திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னு கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வழக்கு தொடர்றார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திலே நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா அண்ணா திமுக பற்றி நேற்றைய தினம் நேற்றுக்கு முன் தினம் போடுறீங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொழிலே போட்டியிட்ட அவர் அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகமும் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல ரெண்டு மணி நேர வாதம் நடந்திருக்குது நாளை தினம் பதினொன்றாம் தேதி வர இருக்கதாக கேள்விப்பட்ட ஊடகம் பத்திரிகையின் மூலம் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும் பத்திரிகை என்பது ஒரு நடனையா இருக்க வேண்டும் வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு செய்தியை நிறுத்திவிடுங்கள் மிரட்டாங்க பயமா இருக்க மாட்டேங்குது பத்திரிகை ஊடகத்துக்கு இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே அது போல ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் உரிமையாளர்கள் வீட்டிலையும் சாக்கடை தண்ணியும் ஊச்சிடுவானு பயமோ என்னமோ நாலாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிகையாவது செய்தி வெளியிட்டீங்களா எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க மீது வழக்கு வந்து விட்டதில்லாம்